அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் உதயா. ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி, அழகான ஒரு ப்ராப்பர்ட்டி, ஒரு கேரளாக்குள்ளே இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு ஃபீலிங்ஸ் வருங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த இடம் எங்கே இருக்குது, இந்த இடத்தோட விலை என்ன, ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். மறக்காமல் நம்ம உதயம் ட்ரீம் லேண்ட் சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா டெய்லி ஒரு லேண்டு சம்மந்தமாகவோ அல்லது வீடு சம்மந்தமாகவோ உங்களுக்கு வீடியோ வரும். ஆக்சுவலாக உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இன்றைக்கி மீஞ்சூரை இன்றைக்கி வந்து ஒரு சேட்டலைட் நகரமாக, அதாவது சேட்டலைட் சிட்டியாக இன்றைக்கி கவர்மெண்ட் அறிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா மீஞ்சூரில் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ மீஞ்சூர் வரைக்கும் மெட்ரோ கனெக்ட் பண்ணுறதுக்கு உண்டான ஆக்கப்பூர்வமான பணிகளை இன்றைக்கி தொடங்க போகிறாங்க. மீஞ்சூரில் நிறைய டெவலப்மெண்ட்ஸ் வந்துக்கிட்டு இருக்குங்க. உங்களுக்கு மீஞ்சூர் பகுதியில் லேண்டு வாங்கணும் அல்லது ஒரு வீடு கட்டணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மீஞ்சூரை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதாரணமான நகரமாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி மீஞ்சூரில் மிகப்பெரிய வளர்ச்சி இருக்குது. காரணம், மீஞ்சூர் அடுத்து பொன்னேரி இருக்குது. ஸோ மீஞ்சூருக்கு முன்னாடி மணலி இருக்குது. இன்றைக்கி இந்த பகுதியெலாம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ரிசர்வாக இருக்கிறதுனால இன்றைக்கி அந்த ஏரியாலாம் பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட்டோட ஸ்கீம்ஸ் நிறைய வந்துக்கிட்டு இருக்கு. நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பகுதியில் இன்றைக்கி வீடு கட்டுறதுக்கு முக்கியமான காரணம், இடம் வாங்குறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா ஸோ மீஞ்சூரை இன்றைக்கி பெரிய வளர்ச்சி அடைஞ்ச ஒரு பகுதியாக இன்றைக்கி மாற்றிக்கிட்டு வராங்க. அந்த பகுதியில் மீஞ்சூர் இந்த மெயின் ரோட்லேருந்தே ஜஸ்ட் ஒரு 150 மீட்டரில் இருக்கக்கூடிய சூப்பரான சைட்டு. இம்மிடியட்டாக போய் நீங்கள் போய் வீடு கட்டலாம். ஒரு gated community villa plots. So ஒரு பாதுகாப்பான இடங்க. So EB connection, water line. So அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய பெரிய பிளாக் டாப் ரோட்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நீட்டாக குவாலிட்டியாக அந்த சைட்டில் நம்ம பண்ணி வச்சுருப்போம். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு இடமோ அல்லது ஒரு வீடு கூட நீங்கள் தாராளமாக நாங்கள் கட்டித்தரத்துக்கு தயாராக இருக்கோம். ஃபுல் டீட்டெயில் நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆஃபீஸ் வரும்போது தாராளமாக சொல்வேன். ஏன் மீஞ்சூர் பகுதியில் நீங்கள் லேண்டை இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் மீஞ்சூரில் இப்போ இந்த டைமில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ வளர்ச்சி அடைஞ்சிட்டு வருதுங்க. முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அடுத்து வரக்கூடிய இந்த மெயினான விஷயந்தாங்க. காட்டுப்பள்ளியிலேருந்து மகாபலிபுரம் ஆர்பாரையும் காட்டுப்பள்ளி ஆர்பாரையும் கனெக்ட் பண்ணக்கூடிய சூப்பர் பெரிஃபெரல் ரோடுன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஒரு 10 வழிச்சாலைங்க. ஸோ இந்த 10 வழிச்சாலை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சைட்டுக்கு ரொம்ப அருகாமையிலே இருக்குங்க. ஜஸ்ட்டு 300 மீட்டரில் இருக்குது. இந்த ரோடு ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம இடத்தோட விலை நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு விலையேற்றம் கண்டிப்பாக ஆகும். ஆனால் இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கொடுக்கக்கூடிய விலையே வந்து வெறும் 1999, அதாவது 1999 ரூபா மட்டும்தான். அதுவும் உங்களுக்கு இதை நாங்கள் இலவசமாக ஈஸியாக ஸோ பேங்க்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 80% வரைக்கும் உங்களுக்கு லோன் அரேஞ்ச் பண்ணித்தரோம். உங்கள் கையில் நீங்கள் 2 லட்ச ரூபாய் உங்களுக்கு பணம் இருந்தால் போதும், இந்த ப்ராப்பர்ட்டியை உங்கள் ப்ராப்பர்ட்டியாக நீங்கள் மாற்றிக்கலாம். உங்களோட குழந்தைங்களோட எதிர்காலத்துக்கு அல்லது நீங்கள் இங்கே வீடு கட்டணும் அப்படின்னு நீங்கள் நினச்சினாலோ, வாடகையிலேருந்து நான் விடுதலை ஆகணுங்க, வாடகையில் கொடுத்து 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 எங்கள் வாழ்க்கை தான் பார்த்தீங்க அப்படின்னா பாதி முடிஞ்சிருச்சு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? தயவு செஞ்சு இந்த இடத்த வாங்கி போடுங்க.
ஸோ 30-35 வயசு ஆயிடுச்சுனாலே நம்ம ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியே ஆகணுங்க. நீங்கள் ஒரு 40 வயசுக்கு மேலே போயிட்டீங்கன்னா இன்னும் வாடகை வீட்டில் இருக்கிறது தவறுன்னு தான் நான் சொல்லுவேன். அதனால் மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.